Vijay நடித்த காட் படம் இணையதளத்தில் கசிந்தது. சற்று முன் அதிர்ச்சியில் படக்குழு. அதாவது காட் படத்தின் முதல் நாள் வசூல் கணிப்பு ஐயாயிரம் ஸ்கிரீனில் நாலு நாட்களிலேயே போட்ட பணத்தை அள்ளும் vijay. சினிமாவிற்கு குட் பை சொல்லிய தருணத்தில் இருந்து இனி இவரை திரையில் பார்க்க முடியாதா என்று ரசிகர்கள் ரொம்பவே ஏக்கத்துடன் இருந்து வருகிறார்கள். தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடிப்பில் வெளிவர இருக்கும் காட் படத்தை பார்ப்பதற்கு ஒட்டுமொத்த ரசிகர்களும் ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த வகையில் வருகின்ற ஐந்தாம் தேதி அனைத்து திரையரங்களிலும் காட் படம் ரிலீஸ் ஆக போகிறது. இதில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரசாந்த், ஸ்னேகா, லைலா, பிரபுதேவா, மோகன் மற்றும் பலர் இணைந்து நடிக்கிறார்கள். அத்துடன் கோமியோ கேரக்டரில் இன்னும் ஐந்து பிரபலங்கள் நடித்து வருகிறார்கள். அந்த வகையில் ஏஐ தொழில்நுட்பத்துடன் விஜயகாந்த் இடம்பெற்றிருக்கிறார். அதே மாதிரி சிவகார்த்திகேயன், தோனி, வெங்கட் பிரபுவும் இதில் வருகிறார்கள். இவர்களுடன் சேர்ந்து ஒரு பாடலுக்கு த்ரிஷாவும் கோமியோ ரோல் பண்ணி இருக்கிறார். அத்துடன் வெங்கட் பிரபு எல்லா படத்திலும் கூட்டிட்டு வருவது போல் அவருடைய நண்பர்களையும் இந்த படத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார். இப்படி பல ஆர்டிஸ்ட்களை வைத்து உருவாக்கியிருக்கும் goat படம் நிச்சயம் ரசிகர்களை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் என்று ஒட்டுமொத்த டீமும் தனித்தனியாக பேட்டி கூறி வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் வேகமாக போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முதல் ஐந்து நாட்களுக்கு டிக்கெட் கிடைக்காத அளவிற்கு அனைத்து ரிசர்வேஷனும் செய்யப்பட்டு விட்டது. ஒட்டுமொத்தமாக உலக அளவில் ஐயாயிரம் ஸ்கிரீனில் காட் படம் ரிலீஸ் ஆக போகிறது. மேலும் அந்த வகையில் படம் வெளிவந்த முதல் நான்கு நாட்களிலேயே போட்ட பணத்தை எடுக்கும் விதமாக வசூல் தாறுமாறாக ஆகப் போகிறது. இப்படத்தை நானூறு கோடி செலவு செய்து எடுத்திருக்கிறார்கள். உலக அளவில் முதல் நாள் வசூல் கணிப்பின்படி நூறு கோடியை வசூல் அடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் நான்கு நாட்களில் நானூறு கோடி அசால்ட்டாக தூக்கிவிடுவார்கள். மேலும் இந்த நிலையில் காட் படம் வெளியாகும் முன்பே இணையதளத்தில் கசிந்து விட்டதாக புகைப்படங்களும் வீடியோக்களும் ட்விட்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த படக்குழுவினரையும் ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இணையதளத்தில் எப்படி கசிந்தது என்பது குறித்து படக்குழு சம்பந்தப்பட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.